வெளிநாட்டில் படிக்க, வேலை பார்க்க வேண்டும், ஏன் சுற்றி பார்க்கவும் ஆசை இருக்கும். இது போல ஆசை உங்களுக்கும் உள்ளதா? அப்படி இருந்தால் அதை நிறைவேற்றி தர தயாராக இருக்கிறார் திருச்சி கல்லக்குழி ஆஞ்சநேயர். ஆமாங்க, பல ஆண்டுக்கு முன்னே பயணி ஒருவர் சாக்கு மூட்டையோட திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனாரு. மூட்டை எடை அதிகமாக உள்ளதால் லக்கேஜ் சார்ஜ் கட்ட சொல்லி கேட்குறாங்க. பணம் இல்லாததால் மூட்டையை வச்சிருங்க, பணத்தோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. போனவர் திரும்ப வரவே இல்லை. மூட்டை அசைவது போல தெரிஞ்சிருக்கு. அங்கிருந்து சில பேர் அந்த மூட்டையை பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தவங்களுக்கு திடீர்னு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூட்டை உள்ள ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருந்திருக்கு. ஆச்சரியப்பட்டவங்க எல்லாரும் எல்லாரும் இரண்டாவது நடைமேடையில் அதை வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ரயில் நிலையத்தை விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு வெள்ளைக்கார மேலாளர்கள் ஒருவர் அந்த கோயிலை இடிக்க சொல்லி உத்தரவிடுறாரு. ஆனால் சிலையை அந்த வெள்ளைக்காரர் உத்தரவுப்படி அந்த கோயிலும் இடிக்கப்படுது. ஆனால் அந்த சிலையை கொஞ்சம் கூட அகற்றவே முடியவில்லை. அன்று இரவு அந்த வெள்ளைக்காரருடைய கனவுல ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கிற மாதிரியும் அந்த சிலைக்கு பக்கத்தில் ரெண்டு ரயில் இன்ஜின்கள் தடம் புரள்வது போலவும் தெரிந்தது. மறுநாள் அந்த கனவு பலிக்கவும் செஞ்சிடுச்சு. விபத்தில் யாருக்கும் ஆனால் எந்த பாதிப்பும் ஏற்படல. உடனே தன் தவறை உணர்ந்த அந்த வெள்ளைக்காரர் கோயிலை கட்ட முடிவு செய்கிறாரு. கோயிலை கட்டி கும்பாபிஷேகமும் பண்ணுறாங்க. அங்கே ஓரடி உயர ஆஞ்சநேயர் சிலை கிழக்கு நோக்கி இருக்கார். இடது பக்கம் வடக்கு நோக்கியும் வலது பாதம் கிழக்கு நோக்கியும் இருக்கார். இடது கையில் பாரிஜாத மலர் ஏந்தியும் வலது கையில் ஆசியளிக்கும் நிலையிலையும் இந்த ஆஞ்சநேயர் இருக்கார். பாஸ்போர்ட் விசா கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறவங்க இவரை தரிசித்தா யோகம் கிடைக்கும்னு நம்பப்படுது.